ஹாய் வணக்கம் விவாஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். சென்ற வீடியோவில் டெர்மினல் 1 பார்த்தோம். இன்றைக்கி சாங்கி விமான நிலையத்தின் மூணாவது முனையத்துக்கு வந்திருக்கோம். திரும்பவும் மூணாவது முனையத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஹலோ கிட்டி பொம்மைக்கு 50வது வருஷத்தை கொண்டாடுறாங்க. அதை ஒட்டி இங்கே ஒரு காட்சி வச்சுருக்காங்களாம். அந்த காட்சி ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். அதோடு இந்த ஏர்போர்ட்டில் என்ன புதுமையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் வாங்க வீடியோவை பார்க்கலாம். இந்த செயற்கை நீர்வீழ்ச்சியும் அதே ஏர்போர்ட்டில் தான் இருக்குது. மின்தூக்கியில் பட்டனை அமுக்கிட்டு நம்ம காற்று இருக்கணும் லிஃப்ட் வர்ற வரைக்கும். அதனால் எல்லாருமே எக்ஸலேட்டர் எடுத்து சீக்கிரமாக மேலே போயிடுறாங்க. உலக வரைபடத்திலே சிங்கப்பூர் வந்து ஒரு புள்ளி தான். அந்த புள்ளியில் எம்மா பெரிய ஏர்போர்ட் செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதுவும் டெர்மினல் 3 மட்டும்தான். ஏர்போர்ட்டுக்கு சுற்றுப்பயணிகளும் வராங்க, பொதுமக்களும் என்ன மாதிரி வராங்க. யார் வந்தாலும் வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் சுத்தமாக வைக்க போய் தான் இந்த ஏர்போர்ட்டு இவ்வளோ க்ளீனாக இருக்குது. இது டேசி மலர், சிங்கப்பூரின் அனைத்துலக விமான கடல் பயணத்துறையை குறிக்கிறது. இது ஃபைபர் கிளாஸில் செய்யப்பட்டது. இது விமானம் பறப்பதற்கும் கப்பல் கடலில் நகருவதற்கும் உதவும் ப்ரொப்போலரை குறிக்கிறது. இதில் உள்ள உணர்கருவிகள் மனிதர்களின் அசைவுக்கு தக்க செயல்படுகிறது. இதை வந்து நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு காத்தாடி மாதிரி தோணுது. உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது? காமெண்டில் சொல்கிறீங்களா? இந்த சிற்பங்கள் மரங்களின் வேர்களை குறிக்கின்றது. இது பசுமையின் வளர்ச்சிக்கு அடையாளம். இந்த சிற்பம் செதுக்கப்பட்ட கல் சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. சின்னம்மோ ரோல் பற்றி எங்களுக்கு எந்த தகவலும் தெரியல. உங்களுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சால் எங்களுக்கு காமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்.
Thank you. <laughs>
இந்த இடத்துல என்ன எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னா, மாறுபட்ட பொருட்கள், அதாவது நீட்டமான பாக்ஸு அந்த மாதிரியான பொருட்கள் வந்து இந்த துவாரத்து வழியாக வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம பயணத்துக்கு அதிகமாக சூட்கேஸ் தான் பயன்படுத்துவோம். அந்த சூட்கேஸ் தான் இந்த பெல்ட்டில் வரும்.
கிறிஸ்மஸ் பண்டிகை வர்றதுனால சோத்துலேயே உள்ள செடிகளுக்கு விளக்கு போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் கண்ணாடிக்கு வெளியே அந்த பக்கம் நின்று படம் எடுக்கிறதுனால எங்களுக்கு சரியாக அந்த விளக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஹலோ கிட்டிங்கிற பொம்மைக்கு வந்து வயசு 50 தான். அதனை ஒட்டி பொம்மையை காட்சிக்கு வச்சுருக்காங்களாம். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து பார்ப்போம். இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம ஏற்கனவே சூரியகாந்தி மலர் இருந்துச்சுல, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ அந்த மலரை காணும். அதே இடத்துல ஹலோ கிட்டி வந்திருக்கு. பார்க்க பொம்மை கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது, பொசு பொசுன்னு இருக்குது, அப்படியே கட்டி பிடிக்கணும் போல் இருக்குது. ஆனால் சுத்துக்கும் வேலி போட்டு யாரும் போகக்கூடாதுன்னு செஞ்சு வச்சுருக்காங்க. ஹலோ கிட்டியோட சில தகவல்களை தெரிஞ்சுக்குவோமா? இது வந்து 1974 சிறுமிகள் சில்லறை காசுகளை வைத்துக்கொள்ள சென்ட்ரியோ ஜப்பானிய கம்பெனி பூனை வடிவில் ஒரு சிறிய பிளாஸ்டிக் பையை விற்பனை செய்தது. 1990இல் ஆரம்ப ஆண்டுகளில் இது பதின்ம வயசு ஆண்களிடமும் பெண்களிடமும் புகழடைந்தது. அதுக்கப்புறம் ஜப்பானிய அரசு இதை சுற்றுப்புறத்துறை தூதராக நியமிச்சிருக்காங்க. நாமும் சுற்றுப்புற தூதரை பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக கண்ணுக்கு இனிமையாகவும் மனசுக்கு அமைதியாகவும் இருந்தாலும் பிள்ளைங்க விளையாடுறதுக்கு சறுக்கு பலகை செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளே யாரும் நுழைய முடியாது, அதனால் யாரும் விளையாட போக முடியாது. நம்ம வந்து வெளியூர் பயணம் எதுவும் வச்சுருந்தாலும் கொஞ்சம் மனசு பதட்டமாகவே இருக்கும். அந்த பதட்டத்தெல்லாம் போக்குறதுக்கு இங்கே வந்து கொஞ்சம் நேரம் நின்று நம்ம பார்த்தோம்னா மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. இந்த இதமான மனசோடு நம்ம மேற்கொண்டு பயணத்தை தொடரலாம். தேர்வுலாம் முடிஞ்சதுனால மாணவர்களை ஆசிரியர்கள் விமான நிலையத்தை சுற்றி காட்டுறதுக்காக கூட்டு வந்திருக்காங்க. இந்த குழந்தைங்க பாலர் பள்ளி மாணவர்கள். இவர்களை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பாட்டிமார்கள் கூட அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. அடுத்த வீடியோவில் சாங்கி விமான நிலையத்தின் டெர்மினல் 4 பார்க்கலாம். ஏர்போர்ட்டை சுற்றி பார்த்துட்டு களைச்சி போய் இருக்கும் பாட்டிக்கு உடம்பை வந்து கொஞ்சம் பிடிச்சி விட்றாங்க.
பயணப்பெட்டியில் வந்து நம்ம எடை கூட ஜாமான் கொண்டு வந்தோம்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில் பணம் கட்டணும். பணம் கட்ட விருப்பம் இல்லாட்டி நம்மளை வழி அனுப்ப கூட வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிடலாம் பொருட்களை. இது இன்ஃபர்மேஷன் கவுண்டர். இந்த ஏர்போர்ட்டில் ஏதாச்சும் நமக்கு தெரியலை அப்படிங்கிற தகவல்கள் இருந்துச்சுன்னா இவங்கக்கிட்ட கேட்டால் பதில் சொல்லுவாங்க. உங்களுக்கும் இந்த வீடியோவை பற்றின சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுனாக்கா நீங்கள் காமெண்டில் கேட்கலாம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் சாங்கி விமான நிலையத்தில் டெர்மினல் 3 பார்த்தோம். அதோடு ஹலோ கிட்டி 50வது நிறைவு கொண்டாட்டத்தில் நம்மளும் கலந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.